ஓம் முருகா சரணம். என் அன்பு குழந்தையே, நீ உன் அப்பன் murugan மீது வைத்திருந்த அன்பும் உண்மையான பக்தியுமே இன்று உன் அப்பன் கந்தனின் அருள்வாக்கினை கேட்க முடிந்திருக்கிறது. உன்னை காண உன் அப்பன் முருகனை எட்டு முறை வந்திருந்தேன். ஒரு முறை என்னை தள்ளிவிட்டு சென்று விட்டாய். இன்னொரு முறை நான் இருப்பதனை மறந்து நீ கடந்து விட்டாய். இன்னொரு முறை கவனிக்காமல் சென்று விட்டாய். ஆனால் இந்த முறை என் அன்பு குழந்தையே, உன் அப்பன் வாக்கினை நீ கேட்கும் நேரம் வந்துவிட்டது. உனக்கான பணம் உனக்காக காத்து கொண்டு இருக்கிறது. அந்த பணம் உன்னை வந்து சேரவிடக்கூடாது என்று உன்னை சுற்றி இருப்பவர்களில் சிலர் தீர்மானித்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு ஒன்று புரியவில்லை, உனக்கு துணையாக இருப்பது இந்த கந்தன் என்று. உனக்கு சேர வேண்டிய பணம் தக்க சமயத்தில் உன்னை வந்து சேர்க்கும். அந்த பணம் உனக்கு இருக்கும் பண கஷ்டத்தை மட்டுமல்ல, மன கஷ்டத்தையும் சேர்த்தே போக்கப் போகிறது. எப்பொழுது வரப்போகிறது, யாரால் வரப்போகிறது, யாருடைய பணம் உன் கைக்கு வரப்போகிறது என்பதெல்லாம் இந்த காணொளியில் நீ தெரிந்து கொள்வாய். இது வெறும் காணொளியாக மட்டும் நீ நினைத்து விடாதே. ஏன்னா பல கோடி மக்கள் இருக்கும் மத்தியில் இன்று நீ இந்த காணொளியை கேட்கிறாய் என்றால் அது அந்த முருகப்பெருமானின் அருள் இருப்பதனாலே மட்டுமே நடக்கிறது. முருகனின் அருள் இல்லாமல் அவர் வாக்கினை கூட யாராலையும் கேட்க முடியாது. அப்படி இருக்க என் அன்பு குழந்தையே, நீ இன்று இந்த காணொளியை கேட்கிறாய் என்றால் உனக்கு அந்த முருகப்பெருமானின் அருளும் ஆசியும் பரிபூரணமாக இருக்கிறது என்றுதானே அர்த்தம். உன் அப்பன் கூறும் வாக்கினை கவனமாக கேட்டுக்கொள். அந்த பணம் ஒன்றும் சாதாரணமாக உன்னை வந்து சேரப்போவதில்லை. அதற்கு உன் முயற்சியையும் உன் உழைப்பையும் நீ போட வேண்டியிருக்கிறது. நீ என்ன செய்தால் அந்த பணம் உன்னை வந்து சேரும் என்பதனை உன் அப்பன் கந்தனை கூறப்போகிறேன். இன்று நீ இந்த காணொளியை கேட்கிறாய், இந்த வாக்கினை கேட்கிறாய் என்றால் அது உனக்கான பணம். உனக்கானது எது என்று இந்த உலகில் படைக்கப்பட்டுள்ளதோ அது தக்க சமயத்தில் உனக்கு வந்து சேரும். என் அன்பு குழந்தையே, இது உன் அப்பன் கந்தனின் வாக்கு மட்டுமல்ல, இந்த பிரபஞ்சத்தின் விதியும் கூட. நீ எதை விதைக்கிறாயோ அதுவே அறுவடைக்கு தயாராகும். இது காலத்தால் நிச்சயம் நிகழ்ந்தே தீரும். நீ செய்த ஒரு நல்ல பலன், நீ மனதார யாருக்கும் கெடுதல் நினைக்காத உன் குணம் இன்று உனக்கு அது நற்பலன் நல் கனியாக கனிந்து கொண்டிருக்கிறது. தக்க சமயத்தில் அது உன்னை தேடி வரப்போகிறது.
ஆனால் ஒன்றை நன்றாக புரிந்து கொள். அந்த பணம் உனக்கு கிடைக்க கூடாது என்பதற்காகவும் நீ அந்த பணத்தை வாங்கி உன் பிரச்சனைகளை தீர்த்துவிடக்கூடாது என்றும் சிலர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அதை தடுக்கவும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். உனக்கான பணம் நிச்சயம் ஏதோ ஒரு வழியில் உன்னை வந்து சேரும். அது உன் அப்பனின் வாக்கு. நீ மனதார கூட யாருக்கும் துரோகம் நினைத்ததில்லை, யாரையும் ஏமாற்றியதும் இல்லை. ஆனால் உன்னிடம் பழகும் அனைவரும் அப்படியே இருப்பார்கள் என்று வெள்ளந்தியாக இருந்து விடாதே. மாடி மானிடர்களின் மனது அந்த குரங்கை விட வேகமானது, நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறக்கூடியது. உனக்கான வாக்கினை நான் சொல்கிறேன், நன்றாக கேட்டுக்கொள். உனக்கு வரக்கூடிய பணத்தை உன் கைக்கு சேரக்கூடாது என்று உன்னுடன் இருப்பவர்களில் ஒருவரை நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அவர் யார் என்று நீ யோசிப்பதை விட அந்த பணம் உன்னை வந்து சேர என்ன செய்ய வேண்டும் என்று யோசிப்பதே மேலானது. நீ எதை யோசிக்கிறாயோ அதுதான் நடக்கவும் போகிறது. எதிர்மறையான சிந்தனைகளில் உன் செயலை ஈடுபடுத்தாதே என் அன்பு குழந்தையே. உனக்கான பணம் உன்னை சேரும் பொழுது அதை தடுக்க நினைத்தவர் யார் என்று தன்னாலே உனக்கு தெரிந்துவிடும். இப்பொழுதே உனக்கு எல்லாம் கூறிவிட்டால், உனக்கு அது தெரிந்துவிட்டால் அப்புறம் உன் வாழ்க்கையில் சுவாரஸ்யமும் இருக்காது. பணம் வரப்போகிறது என்று சொல்கிறீர்களே அப்பா, அந்த பணம் யாருடையது, எங்கிருந்து வரப்போகிறது என்று தானே நீ நினைத்து கொண்டு இருக்கிறாய். அதையும் உன் அப்பன் முருகனே சொல்கிறேன். அதை நீ கேட்பதற்கு முன்பால் ஓம் முருகா சரணம் என்று பதிவிடு. நீ பதிவிட்ட அடுத்த கணம் உன் மனதில் ஒரு தீராத நம்பிக்கை தோன்றதான் போகிறது. பேராசையில் அதிக பணம் வரும் என்று ஒருபோதும் நினைத்து விடாதே. உன் வாழ்க்கைக்கும் நீ இப்பொழுது இருக்கும் சூழ்நிலைக்கும் எது எவ்வளவு பணம் தேவைப்படுகிறதோ அந்த பணம் உன்னை வந்து சேரப்போகிறது. நீ செய்த ஒரு புண்ணியமே இன்று உனக்கு பணமாக வருகிறது. நீ எதிர்பாராத செய்த ஒரு உதவி இன்று நீ கேட்காமலே அது ஒரு நல்ல பலனாக வந்து கிடைக்கப் போகிறது. பணம் வரும் என்று அசால்ட்டாக இருந்து விடாதே. நம்பிக்கையோடு இரு. உன் முழு கவனத்தையும் உன் மீதும் உன் அப்பன் murugan மீதும் செலுத்து. செய்யும் தொழிலே தெய்வம் என்பதனையும் மறந்து விடாதே. உழைக்காமல் என் அப்பன் murugan மட்டும் இருக்கிறான், அவன் பார்த்து கொள்வான், எனக்கு பண பிரச்சனையை தீர்த்து விடுவான் என்று ஒருபோதும் நினைக்காதே.
உனக்கான நல்ல வழியை காட்ட வேண்டியது உன் அப்பன் முருகனின் கடமை. ஏனென்றால் நீ என் மீது வைத்திருக்கும் உண்மையான அன்பின் அளவு க எண்ணிக்கையால் சொல்லிவிட முடியாது. நீ என் மீது வைத்திருக்கும் உண்மையான அன்புக்கும் பக்திக்கும் நான் என்றும் உனக்கு உதவ காத்து கொண்டிருக்கிறேன். உனக்கான நல்வழியினை காட்ட வேண்டியது உன் அப்பன் முருகனின் கடமை. அதுபோலதான் நீ அந்த வழியில் செல்ல வேண்டியது உன்னுடைய கடமை. அந்த வழியில் செல்ல மறுத்தாலோ, அந்த வழியினை செல்ல கடினப்பட்டு நான் வேறு வழியில் செல்வேன் என்று முடிவெடுத்தாலோ அது உன் தலையெழுத்தாக மாற்றப்படுகிறது. ஆனால் உன் தலையெழுத்தினையும் மாற்றக்கூடிய சக்தி உன் அப்பன் வேலிற்கு உண்டு என்பதனை மறந்து விடாதே. விதியை மதியால் வெல்லலாம், அந்த மதியையும் வேலால் மாற்றலாம். நம்பிக்கையோடு இரு, உனக்கு நல்லதே நடக்கும். எந்த ஒரு தவறான வழியிலும் உன்னை வழிநடத்த செல்ல உன் அப்பன் அனுமதிக்க மாட்டேன். உனக்கு காவலாகவும் உறுதுணையாகவும் உனக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாகவும் உன் அப்பன் murugan நான் என்றும் இருப்பேன். அவ்வாறாக தான் இன்று உனக்கு தேவையான பணத்தை உன்னிடம் கொண்டு சேர்க்க நான் காத்து கொண்டிருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, உன் அப்பன் murugan உனக்கு இந்த பணத்தை தருவதாக நீ எண்ணிவிடாதே. நீ எதிர்பாராமல் செய்த ஒரு உதவியின் அன்பளிப்பாக இந்த பிரபஞ்சம் உனக்கு அளிக்கும் ஒரு அன்பளிப்பாக நீ ஏற்றுக்கொள். எதிர்பாராமல் செய்யும் ஒரு உதவிக்கு அவ்வளவு மகத்துவம் இந்த உலகத்தில் இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள். நீ உன் அப்பன் murugan மீது வைத்திருக்கும் உண்மையான பக்தியும் அன்புமே உனக்கு இன்று அந்த பணத்தை உன்னிடம் சேர்க்க வழிவகை செய்கிறது. யார் நினைத்தாலும் யார் தடுத்தாலும் உனக்கு சேர வேண்டியது எதுவோ அது நிச்சயம் உன்னை வந்து சேரத்தான் செய்யும். அதனால் வரக்கூடிய பணத்தை நினைத்து ஒருபோதும் கவலைப்படாதே. தடுக்க நினைப்பவர் யாரோ அவர் கண்முனே நீ நன்றாக இருக்கவும் போகிறாய். உன் நல்ல மனதிற்கு நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்று நீ நினைத்துக்கொள். நம்பிக்கையோடு இரு. யாரையும் பகைத்து கொள்ளாதே. பகைவராக தோன்றும் அனைவரிடமும் நீ ஒதுங்கி நில். பதிலுக்கு பதில் பேசுவதால் இங்கு எதுவும் ஆகப் போவதில்லை. உன் தரம் தெரிந்தவர்களிடம் நீ உன் வாக்கினை தெளிவுபடுத்தலாம். உன் மதிப்பு தெரியாத ஒருவரிடம் போய் நீ யார் என்று நீ எத்தனை முறை சொன்னாலும் உன் அன்பும் உன் மதிப்பும் அவர்களுக்கு புரிய போவதில்லை. உன் அப்பன் முருகனுக்கு புரிந்திருக்கிறதல்லவா உன் உண்மையான அன்பும் பக்தியும். அதேபோல் உனக்கு தக்க சமயத்தில் உன்னை புரிந்து கொள்வார்கள். அதுவரை நீ சற்று காத்திரு.
உனக்கான காலம் வந்து கொண்டுதான் இருக்கிறது. அதுவரை பொறுமையாக இரு. நிச்சயம் நீ நல்லா வாழப் போகிறாய், மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். உனக்கு மன நிம்மதி கிடைக்கப் போகிறது. அது வெகு தூரத்தில் இல்லை, கை கெட்டிய தூரத்தில்தான் இருக்கிறது. சற்று கவனமாக இருந்து கொள், அவ்வளவுதான். மற்றதெல்லாம் உன் அப்பன் கந்தன் பார்த்து கொள்வான். என் வாக்கின் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் அப்பா கந்தா உன் காலடியில் சமர்ப்பித்தேன் என்று பதிவிடு. உனக்கு வரும் எவ்வளவு பிரச்சனை கஷ்டமாக இருந்தாலும் அதை அனைத்தும் உன் அப்பன் கந்தன் பார்த்து கொள்வான். உனக்கு துணையாக என் வேல் என்றும் காத்து கொண்டிருக்கிறது. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் கந்தா சரணம்.